இது கா இது கொப்பரை தேங்காய் ஸ்வீட் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெசிபி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: பால் ஒன்றரை கப், ஒரு கப்பு கொப்பரை தேங்காய், ஒரு கப் ஜீனி, ட்ரை நட்ஸு. இதை வச்சு ஒரு இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பண்ணிக்கணும். இது அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி அசைக்காமல் வச்சுக்கணும். அது கரைஞ்ச பிறகு நம்ம நல்லா கிண்டிட்டு பால் ஒன்றரை கப்பை போட்டு நல்லா கொதிக்க விடணும். திக்காக ஆன பிறகு கொப்பரை தேங்காயம் போட்டு, ஏலக்காய் தூள் போட்டு, ட்ரை நட்ஸ் போட்டு நம்ம வந்து இந்த ரெசிப்பியை எந்த ஷேப்லேயும் நம்ம பிடிச்சி குழந்தைகளுக்கு கொடுத்தா சூப்பரான கொப்பரை தேங்காய் ரெசிபி ரெடி. கேரமல் ஆகிட்டுருக்கு. நல்லா திக்கு ப்ரௌன் வந்த பிறகு நம்ம அந்த பாலை ஊற்றி நல்லா கிண்டணும். நல்லா அது பால் கொதிக்கணும். கொதித்து திக்கான பிறகு கொப்பரை தேங்காயையும் நம்ம ட கொஞ்சம் வறுத்துட்டு அதில் சேர்த்துடணும். சேர்த்த பிறகு அது நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது திக்காகும். திக்கான பிறகு நம்ம வந்து எந்த ஸ்வீட்டு எந்த ஷேப்லேயும் பிடிச்சி பிளேட்டில் டிஸ்பிளே பண்ணால் அழகாக இருக்கும். இப்போ வந்து இந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம நல்லா கிண்டணும். சிம்மில் வச்சு கிண்டி அது நல்லா கரைஞ்சிடும். இருக்கட்டும். இங்கிட்டு வந்து நம்ம அந்த கொப்பரை தேங்காயை அப்படியே வறுத்துக்கணும் நல்லா. ஒரு கப்பு டார்க் ப்ரௌன் வராது. இது ஒரு ப்ரௌன் ஷேடாக வரும்போது நம்ம இந்த கொப்பரையை வந்து நல்லா நம்ம நீட்டாக வறுத்துக்கணும். கிண்ண இப்போ வந்து கொப்பரை தேங்காயை போட்டு நல்லா கிண்டணும்.
ஒரு பிளேட் எடு, இரு. இப்போது ட்ரை நட்ஸை வந்து நம்ம போடுறேன். ரோஸையும் ட்ரை நட்ஸையும் சேர்த்து போட்டு நம்ம கிண்டி எந்த ஷேப்லையாச்சும் நம்ம எடுத்து ஆற வச்ச பிறகு நம்ம வந்து பிடிச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட். குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஈவினிங்கில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்ல உடம்புக்கு ஹெல்த்தி. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு கொப்பரை தேங்காய் ஸ்வீட் ரெசிபி ரெடி. சூப்பராக இருக்குது. இதை செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியான டிஷ்ஷு. இந்த கொப்பரை தேங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, டைஜஷனுக்கு நல்லாயிருக்கும். அது கேரமல் பண்ணி நம்ம செய்கிறனால நட்ஸு எல்லாம் போட்டிருக்கனால டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.